csk மற்றும் டெல்லி அணிகள் மோதிய ipl பதிமூன்றாவது போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் csk அணி தோற்றிருந்தாலும் தோற்றுவிட்டோம் என்பதை csk ஃபேன்ஸால் உணர முடியவில்லை என கூறலாம். இதற்கு காரணம் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனியின் அபாரமான பேட்டிங் தான். இந்த போட்டியில் csk அணி பேட்டிங்கில் தடுமாறிய பட்சத்தில் கடைசியாக தோனி விளையாட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த நிலையில் களமிறங்கிய தோனி தான் எதிர்கொண்ட முதல் பந்திலே பவுண்டரி விளாசினார். பின்னர் அந்த ஓவர் முடிவதற்குள் அடுத்த இரண்டு பவுண்டரிகளை விளாசினார். பின்னர் தோனி விண்டேஜ் தோனியாக மாற சிக்ஸர் எல்லாம் பறக்கவிட்டு குறிப்பாக ஒன் ஹேண்ட் சிக்ஸர் எல்லாம் அடித்தார். நாற்பத்தி இரண்டு வயதில் தோனி இப்படி விளையாடுவதை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. அதன்படி மூன்று சிக்ஸர் நான்கு பவுண்டரி விளாசிய தோனி பதினாறு பந்துகளை எதிர்கொண்டு முப்பத்தி ஏழு ரன்கள் அடித்தார். எனவே csk அணி இந்த போட்டியில் தோற்றிருந்தாலும் தோனி வந்து விளையாடினார், அதுவும் அதிரடியாக விளையாடினார். இதனால் விண்டேஜ் தோனியை பார்த்து விட்டோம்னா csk ஃபேன்ஸ் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். எனினும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த போட்டியில் தோனி கொஞ்சம் முன்னதாகவே களமிறங்கி இருந்தால் இந்த போட்டியில் csk அணி வெற்றி பெற்றிருக்க கூட வாய்ப்புகள் இருந்திருக்கலாம் என கூறி வருகின்றனர். குறிப்பாக இது குறித்து பேசியுள்ள பிரெட் லீ, எம் எஸ் தோனி இன்னும் சிறந்த பிளேயராக இருக்கிறார், பேட்டிங் வரிசையில் அவர் கொஞ்சம் முன்னால் வந்து விளையாட வேண்டும் என தனது கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மேலும் தோனியின் இந்த அதிரடியான ஆட்டம் குறித்து தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸில் பதிவு ஒன்றை வெளியிட்ட தோனியின் மனைவி, முதலாவதாக ரிஷப் பண்டிற்கு எனது வாழ்த்துக்கள், ஆனால் தோனியிடம் ஒன்று சொல்கிறேன், நாங்கள் தோற்றுவிட்டோம் என்பதை உணர முடியவில்லை என கூறியுள்ளார்.